இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் முப்பத்தி ஏழு அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தினுடைய நடுப்பகுதி, அவர் உன்னை உயர்த்துவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு உயர்வு கடந்து வரப்போகிறது. ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கு ஒரு நோக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உயர்வை தரப்போகிறார். இந்த உயர்வு வருவதற்கு முன்பதாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு உபத்திரவத்துக்குள்ளாக இருக்கலாம். நீங்கள் நெருக்கப்பட்டவர்களா இருக்கலாம். நீங்கள் கலங்கி போய் இருக்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம், வியாகுலப்பட்டவர்களாய் மன சஞ்சலம் அடைந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டே இருக்கலாம். இந்த நாளில கூட நான் வாசித்ததான இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். ஒரு உயர்வு உங்களை தேடி வரப்போகிறது. வேலை ஸ்தலத்துல நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கலாம். உண்மையா உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யலாம். ஒரு தொழிலை உண்மையா நடத்தி கொண்டிருக்கலாம். ஒரு காரியத்துல நீங்க உண்மையா இருக்கலாம். எந்த காரியம் செய்தாலும் அதுல நீங்க உண்மையா செய்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய உண்மையின் நிமித்தம் உங்களை ஆண்டவர் உயர்த்த போகிறார். வெகு விரைவில், வெகு சீக்கிரத்துல, துரிதமாய் நீங்கள் உயர்த்தப்பட போகிறீர்கள். நீங்கள் உயர்வதை உங்களுடைய கண்கள் பார்க்க போகிறது. நீங்க வேலை செய்து கொண்டிருக்கிற வேலை உங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கலாம். அந்த வேலையில தான் உங்களுக்கு ஒரு உயர்வை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுக்கென்று ஒரு சிங்காசனம் இருக்கிறது. அந்த சிங்காசனத்துல ஆண்டவர் உங்களை வைக்க போகிறார். தாவீது வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்த பொழுது அவன் உண்மையோடு கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருந்தான். கர்த்தரை உண்மையாய் தேடிக் கொண்டிருந்தான். அவனை தேடி ஒரு சிங்காசனம் வந்தது. அதுபோல ஆண்டுடைய சமூகத்துல உண்மையாய் அவரை தேடி அவரை ஆராதிக்கிற, ஆண்டுடைய வார்த்தையை நம்புகிற, விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் உயர்ந்த இடத்தை கொடுத்து உயரமான ஸ்தானத்துல அவருடைய வாழ்க்கையை நிறுத்தி உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதே எனக்கன்பான தேவ பிள்ளையே.
நீங்க உயரப் போகிறதை எந்த மனுஷனாலும் தடுக்கவே முடியாது. எந்த மனுஷனாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. கர்த்தர் உங்களை கைப்பிடித்து தூக்கி நிறுத்தப் போகிறார். கைப்பிடித்து உயரமான இடத்துல உங்க கால்களை நிறுத்தப் போகிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒரு மேன்மையான திட்டத்தை, ஒரு உயர்வான திட்டத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவார். அதன்படி ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே அவர் உயர்த்துவார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் உயர்த்துங்க, மேன்மையான இடத்துல வைங்க, உங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.